வணக்கம் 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 and welcome to Chandru properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட், அது தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா? இல்லை இப்போ தான் நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறீங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுருக்கோம். இந்த இடம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸோ கிணறு இருக்குதுங்க. தண்ணி நீர்வளம் மிக்க ஒரு பூமியாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக வாய்க்காலாட்டமும் போயிட்டுருக்குது. இது எல்லாமே இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 9 ஏக்கர் இருக்குது. இந்த 9 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தோட்டம், காலி இடம், அது போக பார்த்தீங்கன்னா வீடுகளும் பார்த்தீங்கன்னா தேடி தேடி லோ பட்ஜெட்டில் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 2,50,000லேருந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. 4,50,000, 5 லட்சம் இது மாதிரிலாம் லோ பட்ஜெட்லேயும் இருக்குது. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 லட்சத்துக்கு அந்த மாதிரினாலும் நம்ம இதில் போட்டுருக்கோம். இடத்த பொறுத்து உங்களுக்கு ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 9 ஏக்கர் இருக்குங்க. இந்த 9 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 12 லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலேயே மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குதுங்க. நிறையா நண்பர்கள் லோ பட்ஜெட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்த பற்றி மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 12 லட்சம் டைட்டில் இருக்கும். அதை தொட்டினா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 12 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிணறு சர்வீஸு இருக்குதுங்க இந்த இடத்துக்கு. அதனால் விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் கரண்ட் எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட்டு தண்ணியும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கோம். மாவட்டம் வரை பிரித்து போட்டிருக்கோம். அதில் போய் உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 12 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 9 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த பற்றின தகவல் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நல்ல நீர் வளமிக்க ஒரு பூமி, செம்மண் பூமியாக இருக்குது. விவசாயத்துக்கு நல்ல உகந்த நிலமாகவும் இருக்குது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.